வேதா ஆதிக்கிட்ட சொல்கிறாங்க, இங்கே பாரு, நீ தான் தப்பு பண்ணியிருக்கன்னு எனக்கு தெரியும். கண்டிப்பாக அதை நான் இன்னும் மூணே நாளில் நிரூபித்து விக்ரமை நான் வெளியே கூட்டிகிட்டு வரேன், பார்க்கறியா நீ அப்படின்னு சொல்லிட்டு வேதா சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே பயங்கரமாக கோவம் வருது ஆதிக்கு. என்ன சத்தியவான் சாவித்திரி மாதிரி பேசுகிற அப்படின்னு சொல்கிறாரு. ஆமாம், ஒவ்வொரு புருஷனும் சத்தியவானாக இருந்தால் ஒவ்வொரு பொண்டாட்டியும் சாவித்திரியாக தான் இருப்பாங்க. கண்டிப்பாக நான் விக்ரமை காப்பாற்றுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க வேதா. அப்படியா, உன்னால் முடிஞ்சா பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமாக ஆதி சொல்கிறாரு. சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாரு. அதை கேட்டோடனே விக்ரமோட அம்மா பயங்கரமாக ஃபீல் பண்ணுறாங்க. அவன் நாசமாக போவ, என் பையனை இப்படி மாட்டை விட்டு இப்படி கஷ்டப்படுத்துகிறானே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டுருக்காங்க. இங்கே பாருங்கள், எல்லாமே நல்லபடியாக நடக்கும், அவர் வெளியே கூட்டிகிட்டு வந்துடலாம் அப்படின்னு வேதா சொல்கிறாங்க. இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வசந்த் வேதா ரெண்டு பேருமே சேர்ந்து யோசிக்கிறாங்க. இது எல்லாத்துக்குமே காரணமே அந்த இந்துமுகி. அவங்க அந்த டாக்டரை பிடிச்சா அவங்களுக்கு எல்லா உண்மையும் தெரியும். கண்டிப்பாக விக்ரமை வெளியே கூட்டிகிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேதா சொல்கிறாங்க. சரி, நம்ம ஹாஸ்பிட்டல் போய் விசாரிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வசந்த் வேதா ரெண்டு பேருமே போகிறாங்க. போயிட்டு அங்கே ரிசப்ஷனில் கேட்குறாங்க, இங்கே இந்துமுகி அந்த டாக்டர் வந்திருக்காங்களான்னு சொல்லிட்டு. இல்லையே மேடம், அவங்க இன்னைக்கு வரவே இல்லையே, அவங்க இன்னைக்கு லீவு அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ லீவா, இல்லை ரொம்ப எமர்ஜென்சி அப்படின்னு வேதா சொல்கிறாங்க. இல்லை இல்லை அவங்க வரல அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கேருந்து வெளியே வராங்க வேதா. அப்போ வசந்த் கேட்குறாரு, என்ன ஆச்சு, என்ன சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க வரவே இல்லையா, லீவா அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ இப்போ என்ன பண்ணலாம், சரி இருங்க நான் வரேன், நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வசந்த் வேகமாக வராரு. என்ன என்ன இது ஹாஸ்பிட்டலா, இங்கே இந்துமுகி இருக்காங்களா? இல்லை சார், அவங்க இன்னைக்கு லீவு அப்படின்னு சொல்கிறாங்க ரிசப்ஷனில். என்ன லீவா, நான் வந்து க்ரைம் டிபார்ட்மெண்ட்லேருந்து வந்திருக்கேன், இப்போ அவங்களோட அட்ரஸ் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. தரீங்களா இல்லை மேல் இடத்துக்கு நான் கம்ப்ளைண்ட் பண்ணவா அப்படின்னு சொல்லிட்டு, இருங்க இருங்க நான் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு ரிசப்ஷனில் அந்த அட்ரஸ் தராங்க. அந்த அட்ரஸை வாங்கிட்டு போகிறாங்க. போயிட்டு வேதா வசந்த் ரெண்டு பேருமே எல்லார்கிட்டையுமே கேட்குறாங்க அந்த அட்ரஸை. தேடி தேடி ரொம்ப முடியாமல் வேதா போயிட்டு ஒரு இடத்துல போய் ஒரு கோயிலில் அப்படி பார்க்குறாங்க. என்ன உன்னை பார்த்துட்டு உங்ககிட்ட எதுவுமே நான் வரேன்னு கேட்கலன்னு பார்க்குறியா, எல்லாமே நீ தானே தந்த, விக்ரமே எனக்கு நீ தந்த, தன்வியை கொடுத்த, எல்லாமே நீ பண்ண. இப்போது விக்ரம் இந்த மாதிரி ஒரு கஷ்டத்துலையும் நீ மாட்ட விட்டுருக்க. அது மட்டும் இல்லை, அவர் எந்த தப்புமே பண்ணலன்னு எனக்கு தெரியும், ஆனால் உனக்கும் தெரியும், எப்படியாவது நான் நிரூபிக்கணும், அதுக்கு எனக்கு உதவி பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அந்த கோயிலாண்டியே படுத்துட்டாங்க. ஆதி லாயர் ரெண்டு பேருமே சேர்ந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ லாயர் சொல்கிறாரு, நீங்கள் சொன்ன மாதிரியே அந்த விக்ரம் மிருணாளினி கழுத்தை பிடிக்கிறத நான் தான் வீடியோ எடுத்தேன், அதனால தான் இன்றைக்கி அவன் மாட்டிக்கிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே பேசிகிட்டு இருக்காங்க. அந்த விக்ரம் வெளியே வரவே கூடாது, உள்ளே அப்படியே மாட்டிக்கணும் அப்படின்னு ஆதி சொல்லிட்டு இருக்காரு. வசந்த் எல்லா இடத்துலையுமே தேடுறாரு, எப்படியாவது வந்துட்டு அந்த அவங்களோட அட்ரஸ் கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு. அப்படியே வேதா ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு வராங்க. அடுத்த நாள் கோர்ட்டு எல்லாருமே வந்துட்டாங்க. அங்கே விக்ரம் எல்லாருமே வந்துட்டாங்க. வந்தவுடனே சொல்கிறாங்க, என்ன உங்களுக்கு தேவையான டைம் கொடுத்தேன், நீங்கள் ஏதாச்சும் உங்களுக்கு தேவையானது ரெடி பண்ணீங்களா, உங்ககிட்ட ஏதாவது ஆதாரம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சர்ச்சு கேட்குறாங்க. எதுவுமே பேசவே இல்லை விக்ரம். அப்போ எதுவுமே கிடைக்கவே இல்லையா, அப்போ விக்ரம் தான் குற்றவாளி இந்த வீடியோ வச்சு பார்த்தா அப்படின்னு சொல்லிட்டு ஜட்ஜி சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே ஆதி பயங்கரமாக சிரிக்கிறாரு, சந்தோஷமாக சிரிச்சிட்ருக்காரு கோர்ட்டில்.
அதுக்குள்ளே வேதா உள்ளே வராங்க. வந்தவொடனே நிறுத்துங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு நிமிஷம், என்னம்மா என்ன சொல்லணும்? ஆதாரத்தை வந்து ரெடி பண்ணுறேன்னு சொன்னேன், கிடச்சிதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. ஆமாம், என்கிட்ட ஒரு ஆதாரம் கிடச்சிருக்கு அப்படின்னு வேதா சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே ஆதி பயங்கரமாக ஷாக் ஆகுறாரு. சுற்றி இருக்க எல்லாருமே பார்க்குறாங்க, விக்ரம் எல்லாருமே பார்க்குறாங்க. சரிம்மா, நீ என்ன சொல்கிறதா இருந்தாலும் இந்த கோர்ட்டில் வந்து மேலே சொல்லுவா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. வேதா வராங்க. நான் சொல்கிறது எல்லாமே உண்மை அப்படின்னு சொல்லிட்டு வேதா சொல்கிறாங்க. சொல்லுமா, என்ன சொல்ல வந்தா சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு ஜட்ஜ் கேட்டுட்ருக்காங்க.